சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் ஒன்றியம்மா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
துடிப்பு மிக்க வீரர்களா? அறிவு மிக்க வீரர்களா? 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஐயன் வளர்த்த காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
ஐயா தந்த வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களம் எல்லாம் வீரர்களின் வேட்டையா?
பெண்கள் குலவையிட்டால் காளை செதிராடு,
ஆண்கள் சீட்டி அடித்தால் காளைகளும் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களில் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
நல்ல ஜோர சீட்டடிய கைதட்டிய வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி வீட்டலா.
எல்லாம் அமைதியா இருக்க எங்க எல்லாம் ஜோரா சீட்டியடின் கைதடிகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு.
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சு விரட்டு என ஒரே நோக்கத்தோடு தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம் கொத்தேரி கோடாங்கி பாண்டியவரது காளி காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
நாங்களும் சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் ஒன்றியம்
வீரமுத்துப்பட்டி வெட்டுடால் காளியம்மன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
கூலி வெட்டி என்ன போச்சு? மெடிக்கல் செக்கப்புக்கு வரலையா? கூலி வெட்டி மெடிக்கல் செக்கப் கொஞ்சம் வேகம் விரைந்து வாங்க.
மாடு வந்து வரிசை நிற்கிறது. நேரங்கள் நெருங்கி வீட்டலா.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்தவை வருவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா,
அறிவு மிக்க வீரர்களா? 9 கல்லூரி மாணவர்களா?
கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காளையா,
கருமை நிற நாயகனா? ஐயாதந்த வீரரப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா.
சிறப்பு மிக்க வீரர்களா?
மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவடைந்துவிட்டது. லாஸ்ட் பார் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பருக்கை விடுதி அஞ்சானன் ஜல்லிக்கட்டு புகழ் அஞ்சானஞ்சன் சார்பாக 201, குளத்தூர் நாடு நடுப்பட்டி சட்டமேதை தம்பி அஜித் சார்பாக 101 சிறப்பு பரிசு. சொல்லியாச்சு.
அவர் கொடுத்த 200க்கு 200 ட்ரிப் சொல்லியாச்சு. சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காளைகள் கடந்து வீட்டடா,
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம் நாளைய வரலாறு. வரலாற்றை பதிக்க போவது காலையா?
காலை ஏறுகளா, காளைகள் கடந்து வீட்டடா.
நேரங்கள் நெருங்கி விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காளையா,
துடிப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க நண்பர்களா?
தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் பேரு புகழை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்றார்.
கொத்தரி பாண்டி கோடாங்கி பாண்டி அவரது காளி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
அந்த காளையை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் நாங்களும் சிவகங்கை மாவட்டம் வீரமுத்துப்பட்டி வெட்டுடையார் காளியம்மன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை. சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடி துடிக்கின்ற நண்பர்களா,
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சீரோடும் சிறப்போடும் ஏற்பாடு செய்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற குளத்தூர் நாடு அருள்மிகு முனியாண்டவர் மற்றும் அருள்மிகு பிடாரியம்மன் ஆலய குலதெய்வக்காரர்கள் சார்பாகவும் மேலும் இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சீரோடும் சிறப்போடும் சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவையினுடைய சிவகங்கை மாவட்ட துணை செயலாளரும் வீர தமிழர் வடமாடு பேரவையினுடைய சிவகங்கை மாவட்டத்துடைய தலைவரும் அண்ணன் பாலாஜி அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை உறுத்தாக்கி தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை.
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் பேரும் புகழை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அரவம்பட்டி ராஜகாளி குரூப் உரிமையாளர் அலெக்ஸ் பாண்டியன் சார்பாக 201 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 கல்லூரி மாணவர்களா,
கல்லூரி மாணவர் வளர்த்த காளையா?
இல்லை கல்லூரி மாணவர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீர வரலாற்றை பதிக்க போவது ஐந்தறிவு உள்ள ஒற்றை காளையா,
நாளைய வரலாறு. 6 அறிவு படைத்த 9 வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற ஒற்றை காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற 9 நண்பர்களா,
வீரர்களே சத்தமா
இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பதால்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து வீட்டனா.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களை சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது வீரர்களா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
கருமை நிற நாயகனா, ஐயா வெந்த வீரமா,
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து வீட்டனா.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களை சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா.
சிறப்பு வீரர்களா,
எல்லாம் அமைதியா இருக்கு. எல்லாம் ஜோர சிறிய கைதடிகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
தாங்களுக்காக இருக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி
நெருங்கிக் கொண்டே இருக்கின்றது.
நேரங்கள் நெருங்கி வீட்டடா.
காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா. மாட்ட விட்டுருங்க. நடந்து முடிந்த சுற்றில் வீரமுத்துப்பட்டியை சேர்ந்த வெட்டுடையால் காளியம்மன் குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பான ஆட்டம். 14 நிமிடம் 54 வினாடிகள். சிறந்த ஆட்டம், சிறந்த காலை, சிறந்த வீரர்கள். வீரர்களுக்கும் வாழ்த்துக்கள், மாட்டினுடைய உரிமையாளருக்கும் வாழ்த்துக்கள்.
உண்மையிலே ஒரு அருமையான ஒரு வளர்ப்பு. நல்லா உற்சாகம், ஒரு அருமையான ஒரு வளர்ப்பு. உலக ஜல்லிக்கட்டு வரலாற்றுக்கே பெருமை. அடுத்த வாரம் உள்ள இருக்கா அண்ணே, கூலி வெட்டி ஊமை வந்த கருப்ப சாமி கூட உள்ள மாட்டை கொடுங்க.
அடுத்த மாடு உள்ள வரட்டும்னே.
அண்ணே, கூலி வெட்டி ஊமை வந்த கருப்ப சாமி கூட.
இது வெற்றி பெற்றவங்களுக்கு நான் கொடுத்துருக்க பிரைஸ் ஃபுல்லா புடியக்கார ஆளுங்க வீரர்களுக்கு. இப்ப அந்த வெற்றி பெற்ற வீரர்கள் வாங்க, வந்து பரிசு பொருளை வாங்கிக்கோங்க. மாட்டோட உரிமையாளரும் வாங்க, சிறப்பு பரிசு வாங்கிட்டு போங்க.
மாட்டினுடைய உரிமையாளர் ஒரு ஆள் வாங்கினேன். மாட்டினுடைய உரிமையாளர் ஒரு ஆள் வாங்க. வீரம்
மாட்டோட உரிமையாளர் வாங்கப்பா.
வாங்கபுர் ஆங்கியம் சுப்பிரமணிய தேவர் வெள்ளை காலை இந்த விரைந்து வாங்கினே. கூலிவட்டி ஊமை மந்தை கருப்பணசாமி குழு மெடிக்கல் செக்கப் பண்ணிட்டீங்களா?
ஹலோ,
ஹலோ, நடைபெற்றுக் கொண்டிருக்கிற வடமாட்டு ஜல்லிக்கட்டிற்கு நன்கொடையாளர்கள் நாயக்கர்பட்டி செந்தில் பகவராயர் மின்விசிறி, பகட்டாவம்பட்டி முனியப்பன் வெள்ளிக்காயின், ஆத்தங்கரைப்பட்டி என் ஐயாசாமி மகன் Sridhar sound bar, Nayakkarpatti Karthik iron box, Nayakkarpatti engineer Palanisamy cot box, Uthirapathiyar உரக்கடை Ramadoss cot box, Nayakkarpatti Lakshmi banker Manikandan fan,
மாட்டோட உரிமையாளர் வந்துட்டாங்களா? இப்ப அந்த வெற்றி பெற்ற அணியிலேருந்து ஒருத்தவங்க வந்து பரிசு வாங்கிக்கோங்கப்பா.
Athangaraipatti G Jayaraman manager நினைவாக பாலகங்காதரன் குக்கர், உளவாயல் ஜி புண்ணியமூர்த்தி குத்துவிளக்கு, தென்பாதி புலி குரூப்ஸ் குத்துவிளக்கு, பருக்கை விடுதி G Subramanian Uthiramandaar gift pack, KNR real estate,
Rangiyam Subramaniya Thevar அவர்கள் வெள்ளக்காலை.
இப்ப மேல இருக்கிற கீழே இறங்குங்கப்பா.
KNR real estate Thalavapalayam,
Alangai Mallath நண்பர்கள் என்ன வந்திருக்கீங்களா வரலையாப்பா?
சார், போலீஸ் சார்,
யாராவது ஒரு ஆள் வந்து உங்க டீமை வருகையை பதிவு பண்ணுங்க.
சார் இந்த மேல இருக்கிறவங்களை கொஞ்சம் இறக்கி விட சொல்லுங்க சார். Police sir,
போடாங்க, உங்களுக்கான சிறப்பு பரிசை வாங்கிக்கிறங்க. சிறப்பு பரிசு வாங்கிக்கிறங்க உங்களுக்கு உண்டானதை.
Athangaraipatti Krishnasamy manager நினைவாக
காவல்துறை நண்பர்கள் இந்த விழா மேடைக்கு மேல உட்கார்ந்து இருக்கிற பார்வையாளர்களை கொஞ்சம் தயவு செஞ்சு இறக்கி விட சொல்லுங்க சார். சொன்னா கேட்க மாட்டேங்கிறாங்க. நீங்க உங்களோட இதுல சொல்லுங்க சார்.
பருக்க விடுதி தென்பாதி GKS Sivakumar, A Palraj குத்துவிளக்கு, பருக்க விடுதி தென்பாதி கூத்தப்பெருமாளுடையார் உத்தமண்டார் அண்டா, KNR real estate Thalavapalayam cooker, Athangaraipatti Krishnasamy manager நினைவாக கே ரங்கசாமி மற்றும் சகோதரர்கள் கட்டில், நாயக்கர்பட்டி CDCKC Alagarsamy Kalingarayar குத்துவிளக்கு, இன்ஜினியர் மணி சிறப்பு பரிசு சைக்கிள், ஆத்தங்கரைப்பட்டி கிருஷ்ணசாமி மேனேஜரை நினைவாக கே ரங்கசாமி மற்றும் சகோதரர்கள் சிறப்பு பரிசு சைக்கிள்.
SR Patnam PKK நண்பர்கள் மெடிக்கல் செக்கப்புக்கு வந்துருங்க. SR Patnam PKK நண்பர்கள் மெடிக்கல் செக்கப்புக்கு வந்துருங்க.
நீ ஒரு வாட்டி சொல்லு எல்லாருக்கும்.
நான் இந்த பரிசு ஹலோ
கோழிப்பட்டி என்னாச்சு?
இப்ப அந்த வெற்றி பெற்ற அணியினர் கொஞ்சம் தயவு செஞ்சு சீக்கிரம் உள்ள வாங்க, பரிசு பொருளை வாங்கிட்டு வாங்க.
அண்ணே வீரமுத்துப்பட்டி வெற்றியார் காளியம்மன் குழு.
அடுத்த மாடு போடணும், சீக்கிரம் வாங்கப்பா. அடுத்த டீம் ரெடியா இருக்குது. அடுத்த டீமும் மாடு ரெடியா இருக்கு.
அண்ணே ராங்கியா சுப்பிரமணியன் தேவர் அவர்கள் வெள்ளக்காலை உடனே வாங்க, வாடிவாசலுக்குள்ள வாங்கனே.
இந்த மாட்டோட உரிமையாளரும் வாங்கப்பா. லாஸ்டா விளையாண்ட சிறப்பான மாடு, அந்த மாட்டோட உரிமையாளரும் வாங்க.
கோடாங்கி அவர் கொத்தரி கோடாங்கி பாண்டி ஒரு ஆள் வந்து சிறப்பரிசை வாங்கிட்டு போங்க.
அண்ணே முந்தைய சுற்றில் வெற்றி பெற்றா.
வாங்கிட்டீங்களா?
அண்ணே முந்தைய சுற்றில் வெற்றி பெற்றா.
மாட்டு உரிமையாளர் ஓகே.
அப்பா வெட்டுடைய காளியம்மன் டீம் வந்து உங்களுக்கு உண்டான சிறப்பு பரிசுகளை வாங்கிட்டு போங்க. காலதாமதம் படுத்தாதீங்க, அடுத்தடுத்து சுற்று போடணும்.
அண்ணே முந்தைய சுற்றில் வெற்றி பெற்றா. சிவகங்கை மாவட்டம் வீரமுத்துப்பட்டி வெற்றியார் காளியம்மன் குழு. தாங்களுக்கான பரிசு தொகையை பெற்று செல்லுங்க.
இந்த விழாவிற்கு சிறப்பு பரிசாக பருக்கை விடுதி தென்பாதி CK Sivakumar அணி பால்ராஜ் அவர்கள் ஒரு குத்து விளக்கு. பருக்கை விடுதி தென்பாதி கூத்த பெருமாள் பெரியசாமி உத்தமுண்டார் அண்டா.
அண்ணே வீரமுத்துப்பட்டி வெற்றியார் காளியம்மன் குழு.
வீர
KNR real estate Thalavapalayam cooker. Athangarapatti Krishnasamy manager நினைவாக ரங்கசாமி மற்றும் சகோதரர்கள் கட்டில். நாயக்கர்பட்டி CDC KC Alagarsamy Kalingarayar குத்துவிளக்கு.
தம்பி இந்த வீரமுத்துப்பட்டி வெட்டடையா காளியம்மன் குழு இங்க உடனே வாங்கப்பா. ஒரு ஆளு வீரமுத்துப்பட்டி வெட்டடையா காளியம்மன் குழு அணித்தலைவர் ஒரு ஆள் வந்து உங்க சிறப்பு பரிசை வாங்கிட்டு போங்க.
நாயக்கர்பட்டி செந்தில் பகராயர் மின்விசிறி.
ஏய் கல்லங்குடி ரவி, நீ வாப்பா உள்ள போல. இந்த புடியகாரில கேட்ல இருந்து உள்ள விடுங்க. மஞ்சள் கலர் பனியன் போட்டிருக்க டீம் இது வாடிவாசல் கிட்ட வந்துருச்சு, அவங்கள உள்ள விடுங்க.
இந்த பரிசு பொருளை வாங்க வரீங்களா இல்லையாப்பா?